சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். Advaita seven eight six அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது தேங்காயை பற்றிய ஒரு அரிய அபூர்வமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். தேங்காய் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதற்கு பூரண பழம் அப்படின்னு பெயர் உண்டு. இந்த தேங்காயை நாம் எந்த விதத்தில் பயன்படுத்தினால் நமக்கு நன்மை உண்டாகும் அப்படின்றத பார்க்கலாம். கோவிலுக்கு போவோம், அங்கே வந்து வாசலில் தேங்காயை வச்சு விற்றுட்ருப்பாங்க. ஏன்னே நமக்கு தெரியாது. ஆனால் அது கொண்டு போயிட்டு நாம் சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு வருவோம். சிலர் பண்ணுவாங்க, சிலர் பண்ணாமல் வருவாங்க. அதே மாதிரி வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியங்கள், பண்டிகை இந்த மாதிரி வரும்போது தேங்காயை உடைப்பது என்பது ஒரு பழக்கமாக இருக்குது. இதற்கு காரணம் என்ன அப்படின்றத நாம் பார்க்கலாம். தேங்காய் அப்படின்னு பார்த்தா இதற்கு பூரண பழம் அப்படின்னு பேர். நாளிகேலம் அப்படின்னு இதற்கு வடமொழியில் பெயர் உண்டு. தேங்காயினுடைய ஒரு சக்தி என்ன அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த நீர், சுத்தமான நீர் வந்து எங்கேருந்து தான் எப்படி வருதுன்னே தெரியாது. அது வந்து இயற்கையினுடைய ஒரு ரகசியம். அதனுடைய அந்த தன்மையும் அந்த நீரினுடைய தன்மையும் அவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்கும். இப்படி இயற்கையிலேயே இயற்கை அன்னை நமக்கு கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா பூஜைகளிலேயும் தேங்காய் இல்லாமல் அந்த பூஜை முழுமை அடையாது அப்படின்னு சொல்லலாம். நாம் வந்து வீட்டில் பண்டிகை நேரங்களில் தேங்காய் உடைப்போம். உடைக்கும்போது ஒரு சத்தம் என்பது வரும். இந்த மாதிரி வருகின்ற அந்த சத்தம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்தியை போக்குகின்றது அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வீட்டில் கெட்ட சக்திகள் இருக்கக்கூடாது அப்படின்னா நாம் அப்பப்போ தேங்காயை வீட்டில் உடைக்கணும். உடைச்சி சுவாமிக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். வாரத்திற்கு ஒரு முறை உடைக்கலாம், அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை உடைக்கலாம், அல்லது மாதத்திற்கு ஒரு முறை உடைக்கலாம். பௌர்ணமி அல்லது வெள்ளிக்கிழமைகள் இந்த மாதிரி நாமே நிர்ணயம் பண்ணிட்டு அந்த நாட்களில் நாம் தேங்காயை உடைப்பதை ஒரு பழக்கமாக வச்சுட்டோம் அப்படின்னா வீட்டில் கெட்ட சக்திகள் என்பது வீட்டில் இருக்கவே இருக்காது. அப்போ தான் வந்து நம்முடைய பூஜையும் முழுமை அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ நாம் கோவிலுக்கு போகிறோம், கண்டிப்பாக எல்லாருமே தேங்காய் உடைப்பாங்க, கற்பூரம் ஏற்றுவாங்க. அப்போது அந்த கோவிலுக்கு போன முழுமையான பலன் நமக்கு வரணும் அப்படின்னா தேங்காய் உடைத்தால்தான் முழுமையான பலன் வரும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் தேங்காயை வந்து கோவில்களில் உடைக்கிறாங்க. அதே மாதிரி தாம்பூலம் தரும்போது கூட பழம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆனால் ரெண்டு வெற்றிலை, ரெண்டு பாக்கு, ஒரு தேங்காயை வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அதுதான் பூரண தாம்பூலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது தேங்காயை வச்சு நாம் தாம்பூலம் தரும்போது அந்த தாம்பூலமே பூரண தாம்பூலமாக கருதப்படுகின்றது. இதன் மூலமாக நாம் தாம்பூலம் கொடுத்த அந்த முழுமையான பலன் என்பது நமக்கு கிடைக்கும். இதிலிருந்து வருகின்ற அந்த சத்தம் கெட்ட சக்திகளை போக்குகின்ற ஆற்றல் வந்து இதற்கு இருக்குது. அதனால் வீட்டில் ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது தேங்காய் உடைக்கின்ற பழக்கத்தை நாம் வைத்து கொள்ள வேண்டும். தேங்காயை உடைச்சி சுவாமிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணணும். இப்போ கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்களில் நானே கண்கூடாக பார்க்குறேன், கோவிலில் வந்து தேங்காயை உடைப்பாங்க. உடைச்சிட்டு என்ன செய்வாங்கன்னா அந்த நீர் வந்து ஒரு தேங்காயில் அப்படியே எடுத்து வாயில் ஊற்றிட்டு அதற்கு பிறகு வந்து கீழே வச்சுட்டு அப்புறம் கற்பூரம் ஏற்றுவாங்க. இது சரியா? கண்டிப்பாக சரி கிடையாது. அந்த நான் வாயில் நாம் அந்த தண்ணீரை ஊற்றும் போதே அது எச்சில் ஆகின்றது. அதற்கு பிறகு அதை எப்படி நாம் சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்வது? அதனால் அந்த மாதிரி செய்யவே கூடாது. எதற்காக இந்த பதிவு அப்படின்னு கேட்டால், நிறைய கோவில்களில் இந்த மாதிரி நான் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான். அந்த தண்ணீர் கீழே போனாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு இதில் வந்து தண்ணீரை எடுத்துக்கங்க, அதை அப்படியே கையில் வச்சுட்டு கூட கற்பூரத்தை ஏற்றிட்டு சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்து அதற்கு பிறகு அதை தீர்த்தமாக நாம் பருகலாமே தவிர, தேங்காய் உடைத்த உடனே அந்த தண்ணீரை வாயில் ஊற்றிக்கொண்டு பக்கத்தில் இருப்பவர்கள், சொந்தக்காரங்க இந்த மாதிரிலாம் வருவாங்க இல்லையா, அவங்க எல்லார் வாயிலையும் ஊற்றிட்டு அதற்கு பிறகு சுவாமிக்கு சமர்ப்பணம் செஞ்சு கற்பூரத்தை ஏற்றுவாங்க. இது வந்து சரியான முறை கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி செய்திருந்தால் இனி அந்த மாதிரி செய்யாதீங்க. தேங்காயை உடைச்சிக்கோங்க. தேங்காயை உடைக்க போகிறீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தே ஒரு டப்பா அந்த மாதிரி எடுத்துகிட்டு போவது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா தேங்காயை நாம் உடைச்சிட்டு அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கொட்டாங்குச்சின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, தேங்காய் இருக்கக்கூடிய அந்த பகுதி, அதில் தண்ணீரை பிடிச்சிட்டு அப்படியே நாம் கீழே வந்து அது விழாமல் நாமளே பாதுகாத்து வச்சு கற்பூரத்தை ஏற்றிட்டு அதற்கு பிறகு நாம் குடிப்பது தான் சிறந்தது. ஸோ தேங்காயில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த பதிவுகளில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.